ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Tirunelveli மாவட்டத்தில் நடைபெற்ற தென்னிந்திய ஹிந்தி பிரச்சார சபாவின் ஹிந்தி தேர்வுகளில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டனர். காலை மற்றும் மாலை இரண்டு நேரங்களிலும் நடைபெற்ற இந்த தேர்வுகள் பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா ஆகிய மூன்று தேர்வுகளும் இன்றைய தினம் திருநெல்வேலி உட்பட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் உள்ள இரண்டு தேர்வு மையங்களில் மட்டும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் தேர்வு மையங்களின் கூட்ட நெரிசல் காணப்பட்டது. மேலும் ஹிந்தி மொழிப்பாடமாக கொண்டுள்ள மெட்ரிக், சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் மாணவர்கள் ஹிந்தி தேர்வு எழுதும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மத்திய மாநில அரசுகளின் இருமொழிக் கொள்கை, மும்மொழிக் கொள்கை குறித்து விவாதங்கள் எழுந்து வந்தாலும் மாணவர்கள் ஹிந்தி படிப்பதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டில் தேர்வு எழுதும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.